வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா அஹ், சதுரடி கம்மியான அஹ், சதுரடியில் பிளாட் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொடுத்த பிளாட் எல்லாமே நாலாயிரம் சதுரடி, ஐயாயிரம் சதுரடியில் பார்த்தீங்கன்னா பிளாட் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டோம். வாடிக்கையாளர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்மியான சதுரடி இருந்தால் பிளாட் சொல்லுங்க சார், சிட்டிக்குள்ளார இடம் இருந்தால் நீங்கள் வீடியோ போடுங்க சார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பிளாட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது சதுரடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட் வந்திருக்குது. அதே மாதிரியே ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பிளாட் வந்திருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடியில் ரெண்டு பிளாட் வந்திருக்குது. மொத்தம் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திசை பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்குது, வடக்க பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் சின்ன திருப்பதி ஜெயராம் காலேஜ் பக்கத்தில் தான் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா. மொத்தம் ஆறு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.